ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த பாறையெல்லாம் பெரும் பெரும் பாறையாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாறையெல்லாம் தனியாக எடுத்து போடணும். அதே போல் சின்ன சின்ன பாறை இருக்குது பார்த்தீங்களா, அது தனியாக எடுத்து போடணும். இந்த வேஸ்ட் மண்ணெல்லாம் ஒரு இடத்துல எடுத்து போடணும். அதுதான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க, இன்றைக்கி இந்த வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோட பேர் சரவணா. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பாறை எடுக்கிறதுலேயே நிறைய நேக்கு இருக்குதுங்க. அது வந்துட்டு நம்மளோட வீடியோஸ் வந்துட்டு நிறைய போட்டிருக்கேன். இருந்தாலும் நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சின்ன சின்ன மைன்யூட்டான விஷயம் நீங்கள் வண்டியில் போய் உட்காந்து கற்றுக்குறீங்க பார்த்தீங்களா, அதே போலவே நம்மளோட வீடியோஸ் நிறையா இருக்கும். அதனால் வந்துட்டு நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு உங்களோட தாட்ஸை வந்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இது வந்துட்டு போட்டு இப்படி இழுக்கலாம், சென்டரில் போட்டு இழுத்தோம்னு வைங்க வண்டி தான் முன்னாடி போகும். அது போல் ரெண்டு சைட்லேயும் பெரிய பெரிய பாறை இருந்ததுன்னா ஒவ்வொரு கார்னர்லேயும் போட்டு இழுக்கணும். ஒரு சிலது வந்துட்டு சென்டரில் போட்டு இழுக்கணும். அது மாதிரி நிறையா இருக்குதுங்க நேக்கு. இந்த சின்ன சின்ன கல்லெல்லாம் சென்டரில் போட்டு தான் இழுக்கணும். சைடில் போட்டு இழுத்தோம்னா அது செட் ஆகாது. இதெல்லாம் ஓரளவுக்கு பெரிய கல்லாக இருக்குதா, இது வந்துட்டு ஒரு இடத்துல போட்டுருவோம். சின்ன கல்லை அதே போல் இது நல்லா ஸ்லோப்பில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னு வைங்க, இழுக்கும்போது வந்துட்டு சட்டார்னு வண்டியிலையும் இடிக்கும், ஸ்டெபிளைசரில் வந்து டம்முன்னு இடிக்கும், அதே போல் பூமில் வந்துட்டு டம்முன்னு இடிக்கும். அதெல்லாம் பார்த்து நேக்காக அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்துட்டு எடுக்கணுங்க. இப்போ இது என்ன பண்ண போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பெரிய கல்லெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்து இந்த சைடு போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரண்ட் பைக் மூலிமா டோஸ் பண்ணி தூக்கி எடுத்து அந்த பக்கம் பெரிய கல்லெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள், அங்கே போய் போட போகிறோம். இது ஆக்சுவலாக வெடிக்க, அதாவது என்ன சொல்கிறது, பிரேக்கரை விட்டு உடக்க போகிறாங்க. நீங்கள் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு பிரேக்கர் எப்படி ஓட்டுறது எப்படின்னு சொல்லிட்டு நம்ம சத்தியால்ட்டு சிவகாசின்னு நினைக்கிறேன் அவர் சொல்லியிருந்தாப்புல. நான் ஆல்ரெடி என்ன சொல்கிறது, அவங்க வந்துட்டு கோயம்புத்தூர்னு சொல்லியிருந்தேன். அது எதனால் அப்படி சொன்னேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்க வந்துட்டு ஈசா கோயில் இருக்குது பார்த்தீங்களா கோயம்புத்தூரில், அது வந்துட்டு மெயில் ஐடியில் வந்துட்டு ப்ரொஃபைலாக வச்சுருந்தாப்புல. அதை பார்த்துட்டு நான் வந்துட்டு கோயம்புத்தூர்னு நினச்சிட்டேன். சாரிங்க. அவர் வந்துட்டு இந்த மாதிரி பிரேக்கர் எப்படி ஓட்டுறதுங்கிறத பற்றி எல்லாம் கேட்டிருந்தாப்புல. அடுத்த வீடியோ கன்ஃபார்மாக, அடுத்த வீடியோ மேபி கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா அதுங்க ஹிட்டாச்சி தான் விடுவாங்க. ஹிட்டாச்சி விடும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ஹிட்டாச்சினாலும் ஓகே தான்.
வீடியோ பண்ணிடலாம் விடுங்க. ஒரு ஜேசிபி ஒன்று இருக்குங்க, 3Dயில் வந்துட்டு பிரேக்கர் செட் பண்ணி வச்சுருக்காங்க. முருகா, அந்த வீடியோ வந்துட்டு நான் உங்களுக்கு கூடி சீக்கிரம் கொண்டு வரேங்க. ஏன்னா வீடியோஸ் வந்துட்டு இப்போ ரெகுலராக என்னால் பண்ண முடியல, அதுக்கு சில பல ரீசன்ஸ் நிறையா இருக்குது. இதை வந்துட்டு எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வந்துட்டு சைடில் தூக்கி வைக்கிறோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டோசிங் பண்ணுறதுக்கு சௌகரியமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வண்டி போகிறதுக்கு வழி இல்லை, அதனால் அப்படி பண்ணிகிட்ருக்கோம். ஃப்ரண்ட் பைக்கில் தள்ளிட்டு போயிடலாங்க. இந்த மண் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மண்ணை மட்டும் லைட்டாக ஒரு பக்கெட் அள்ளிடலாம். ஏன்னா வண்டி வர்றதுக்கு, வண்டி திருப்பி அங்கேருந்து டோஸ் பண்ணி கொண்டு வரதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் இதை மட்டும், என்னது கல் இருக்குது, அதனால தான் அவங்க எடுக்கல போல். சூப்பர், கல் இல்லைங்க வேறுங்க. அதாவது கொஞ்சம் பரவலாகவே போட்டு விட்டுறலாங்க. அப்போ தான் பிரேக்கர் வந்து உடைக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். ஒரே இடத்துல போட்டோம்னா பிரேக்கர் உடைக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இந்த பெரிய கல்லை அப்படியே நவுத்திட்டு போயிடுவோம். ஃபஸ்ட்டு ஒரு பெரட்டு பெரட்டி விட்டு அதுக்கப்புறம் தள்ளிட்டு போகணுங்க.
ரொம்ப லோடு வாங்குச்சுன்னு வைங்க, பரட்டி விட்ருங்க. அப்படி லோடு வாங்காமல் கணக்காக போகுதுன்னா அப்படியே தள்ளிட்டு போயிடலாம். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முன்னாடி அந்த பெரிய கல் இருக்குல்ல, அந்த பெரிய கல் வந்துட்டு மண்ணில் போட்டு இடிச்சிட்டு இருந்ததுன்னா வண்டிக்கு ஓவர்லோட் ஆகும். அப்படி ஓவர்லோட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பரட்டு பரட்டி விட்டீங்கன்னா அந்த மண்ணு குட்டா இருக்கு பாருங்க, அந்த அடியில் போய் குத்தி நிற்கிதுல்ல, அந்த மாதிரி குத்தி நிற்காதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போது சைட்டுக்காரர் வந்திருந்தாப்பிள்ளைங்க, வந்துட்டு டிராக்டர் வேணுமான்னு சொல்லி கேட்டிருந்தாப்புல. இருந்தாலும் பிரச்சனை இல்லைங்க, இல்லைன்னாலும் அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்து போட்டுக்கலாம் அப்படின்னு. அதனால் சரி ஓட்டுங்க பேசிக்கலாம் அப்படின்னாப்புல. அதனால் இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டிகிட்டு போகணுங்க. இருந்ததுனாலும் டிராக்டர் இருந்ததுனால நமக்கும் கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும், அவங்களுக்கும் கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். டிராக்டர் இல்லைன்னா அப்புறம் என்ன பண்ணுறது, ரெண்டு பேர்த்துக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி தானே போய் ஆகணும். டிராக்டர் இருந்தால் தான் ஆகும் அப்படின்ற ஒரு கட்டாயம் நமக்கு இல்லைங்க. அது கட்டாயம்னா எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரொம்ப லாங்காக இருக்குது, ஒரு அரை கிலோமீட்டர் போகணும் அப்படிங்கிற பட்சத்தில் டிராக்டரு இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். பட் ஆனால் இது பார்த்தீங்கன்னா தான் அந்த பக்கம் இந்த பக்கம் கொஞ்சம் கொஞ்சம் தூரம் தானே, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே ஃப்ரண்ட் பைக்லேயே அள்ளி போட்டுக்கலாம், ஒன்றும் தொந்தரவு இல்லைங்க. நம்ம லைஃபே அட்ஜஸ்ட்மெண்ட்டில் தாங்க போகுது, அப்புறம் என்னங்க பண்ணுறது சொல்லுங்க. இந்த மாதிரி பாறை இருக்கிற இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஹிட்டாச்சி டீத் இருக்கு பாருங்க, அந்த கிட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த டீத்து தாங்க பெஸ்ட்டு. நம்ம நார்மல் டீத்து போட்டோம்னு வைங்க, இந்நேரம் உடஞ்சி போயிருக்கும். இந்த பாறை சம்மந்தப்பட்ட வேலைக்கெல்லாம் இந்த மாதிரி டீத்து சூப்பருங்க. அதே போல் இந்த பில்லர் குழி இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் போனோம்னு வைங்க, அதுக்கு வந்துட்டு நம்ம டீத்து தான் பெஸ்ட்டு. ஏன்னா சைடு அறக்கிறதுக்கு பிடிக்கிறதுக்கெல்லாம் அது அடிச்சுக்க எந்த டீத்து பக்கத்தில் நெருங்க முடியாது. அதே போல் பாறைக்கு இதை அடிச்சுக்க முடியாது. ரெண்டுக்கும் அதுக்குண்டான வேலையை அது பக்காவாக பண்ணிட்டு போயிட்டே இருக்கும்.
ஃபஸ்ட்டு வந்துட்டு கொஞ்சம் நெருக்கி வச்சுக்குவோம் பெரிய கல்லெல்லாம். அதுக்கப்புறம் சின்ன கல்லை தனியாக அந்த சைடு இந்த சைடு மாற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம். அங்கே ஒரு பெரிய கல் இருக்குது. ஏன்னா பக்கெட்டுக்கு எட்டுற வரைக்கும் ஃபுல்லாக இழுத்து வச்சுக்குவோம். பக்கெட்டுக்கு எட்டாமல் இருக்கிறது மறுபடியும் இந்த சின்ன கல்லெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்துட்டு சைடில் தட்டிவிட்டோம்னா கொஞ்சம் பக்கத்தில் நெருங்கிக்கலாம். அப்போ வந்துட்டு பெரிய கல் ஒரு இடத்துல இழுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அப்படியே லேயர் லேயராக போகிறது தாங்க. பரவாயில்லைங்க, இங்கே வந்துட்டு காற்று ஓரளவுக்கு அடிக்குதுங்க. ஆக்சுவலாக வெயில் பட்டையை தீட்டுது. இதில் நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், நான் நோட் பண்ண வரைக்கும் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருந்தோம்னு வைங்க ஒன்றும் பண்ண முடிய மாட்டேங்குது. என்ன சொல்ல வரேன்னா, வெயில் வீட்டிலே இருந்துட்டு அப்புறம் நம்ம வெளியே வந்தோம்னு வைங்க, வெயில் போட்டு சுட்டெரிக்குது. அதே போல் வண்டிக்கு வந்துட்டோம்னு வைங்க, அது பழகிடுது. அந்த ஹீட் வந்துட்டு நமக்கு பழகிடுது. அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை. இதே வீட்டில் இருந்துட்டு கொஞ்சம் பைக் எடுத்துட்டு கடை கண்ணிக்கு ஏதாவது போனோம்னு வைங்க, பா நான் வெயிலுன்னு தோணும். அதுவே வண்டியில இருந்துகிட்டே இருந்தோம்னு வைங்க, ஒன்றும் அந்த அளவுக்கு தெரிவிக்க மாட்டேங்குது. இப்போ தெளிவாக நான் சொல்லிடுறேங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஃபஸ்ட் ஒரு லேயர் எடுத்துட்டோமா, இந்த பெரிய பெரிய கல்லெல்லாம் எடுத்துட்டோமா, அடுத்தது பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கல் இருக்கா, அந்த சின்ன சின்ன கல்லை வந்துட்டு எடுத்து அந்த சைடு எந்த பக்கம் கேப் இருக்கோ அந்த சைடு கொஞ்சம் அப்படியே ஸ்விங் பண்ணுறோமோ இல்லை அள்ளி அந்த சைடு போடுறோமோ போட்டுட்டோம்னா அந்த பக்கம் ஃப்ரண்ட் பக்கெட் அள்ளி அந்த சைடு போகிறதுக்கு உண்டான வசதி இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா போட்டதுக்கப்புறம் பெரிய கல் வந்துட்டு நமக்கு வந்துடும். பெரிய கல் வந்துச்சுன்னா இப்போ நம்ம எப்படி எடுத்துட்டு ஒரு வழியாக இது தள்ளிட்டு வர்றோம், இழுத்துட்டு வந்துட்டு அப்புறம் ஃப்ரண்ட் பைக்கில் தள்ளிட்டு போனோம் பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு பெரிய கல் ஒன்று தள்ளிட்டு போனோம்ல, அதே போல் பெரிய கல்லெல்லாம் ஒரு இடத்துல கொண்டு போய் தட்ட போகிறோம். அதுக்கப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா மண்ணெல்லாம் அப்படியே விட்டுருவோம். விட்டுட்டு கடைசி லேயராக அந்த மண்ணை வந்துட்டு எடுத்து ஒரு இடத்துல கொட்டாஞ்சிருப்போம். இதுதாங்க இந்த வீடியோவில் வந்துட்டு பார்க்க போனால் பண்ண போகிறோம்.
ஃபஸ்ட்டு பெரிய கல் எடுத்துடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை கொண்டு போய் ஒரு இடத்துல தான் அந்த இடத்துல சேர்த்து விட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன கல்லெல்லாம் இருக்குல்ல, சின்ன சின்ன கல்லெல்லாம் எடுத்து அந்த பக்கம் அங்கே ஒரு குட்டான் இருக்குது பாருங்க, அந்த குட்டானில் வரிசை வைக்கணும். அதுக்கப்புறம் கடைசி லேயராக மண் கிடக்கும், அந்த மண்ணை வந்துட்டு ஒரு இடத்துல சேர்த்தணும். அது சொல்கிறது வந்துட்டு என்ன சொல்கிறது, உங்களுக்கு அந்த அளவுக்கு கிளியராக புரியுதா இல்லையான்னு எனக்கு புரியல. நான் கரெக்டாக சொல்கிறேன்னான்னு எனக்கு தெரியல. ஆனால் இருந்தாலும் லேயர் பை லேயராக போகணுங்க. ஏன்னா ஒரே மட்டமாக பெரிய கல்லும் எடுக்க முடியாது, ஏன்னா அதில் வந்து கலந்தான் இருக்குது வெடி வச்சாவே. அதனால் பார்த்தீங்கன்னா லேயர் பை லேயராக எடுத்து எடுத்து மாற்றி மாற்றி கொண்டு போவோம். ஃப்ரண்ட் பக்கெட்டில் போட்டு டோசிங் பண்ணுற அளவுக்கு யோசிச்சு வைக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைன்னு வைங்க, மறுபடியும் இன்னொரு லேயர் போட்டு நம்ம இழுத்துட்டு கிடக்கணும். அதே போல் பார்த்தீங்கன்னா டோசிங் பண்ணாலும் அது வேலை சுத்தம் இருக்காதுங்க, போட்டு வண்டியை தான் போட்டு தள்ளிட்டு இருக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 2 நிமிஷம் போனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நல்லா இழுத்து வச்சுக்கணும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வேர் இருக்குது பார்த்தீங்களா, நமக்கு ரிவேர்ஸ் போய் அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் பக்கெட்டில் தள்ளுற அளவுக்கு இருக்கணும். அதே போல் இப்படி நேருக்கு நேராகவும் வைக்கக்கூடாதுங்க, பரவலாக போட்டு தான் போகணும். ஃபுல்லாக இப்போ நம்ம இழுத்து வச்சிருக்கோம்ல, இழுத்து வச்சதை ஃபுல்லாகவே ஒரே இடத்துல, அதாவது ஒரே பக்கெட்டில் டோசிங் பண்ணணும்னு நினைக்கக்கூடாது. அது வண்டிக்கு வந்துட்டு அனத்தம் இருக்கக்கூடாது. அதே போல் பார்த்தீங்கன்னா வேலைக்கு வேலையும் நடக்கணும். அது மாதிரி தான் பண்ணி ஆகணும். இப்போ ஒரே நாளில் போட்டு எல்லாத்தையும் போட்டு தட்டு தட்டுன்னு தட்டி ஆக்சில் கீக்சில் உடஞ்சி வச்சுன்னு வைங்க, அது நம்மளை நம்பி விட்டுருக்க ஓனருக்கும் நஷ்டம், நமக்கும் வந்துட்டு என்ன சொல்கிறது, இடுப்பு தண்டெல்லாம் பொழந்துட்டு போயிடும் டம்மு டம்முன்னு அடிச்சு. அதனால் கொஞ்சம் நேக்காக தான் வேலை செய்யணும். இதுன்ட்டு இல்லை, எதுவாக இருந்தாலும். அது மெயினாக பாறை வேலையில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிதானன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். எனக்கு எதாவது அந்த வேரை வந்துட்டு புடுங்கி தள்ளிடணும், எப்படி இருந்தாலும் பிடுங்க வேண்டியது தான். அது 2 கிளை கிளச்சி விட்டுருவோம். அப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வண்டியை வந்துட்டு ரிவேர்ஸ் கொண்டு வரதுக்கு சௌகரியமாக இருக்கும்.
ஆக்சுவலாக மரத்தை வந்துட்டு உடச்சிருக்கிறாங்க. அது உடச்சதை வந்துட்டு எடுக்கிறது கொஞ்சம் சிரமம் தான். அதனால கரைச்சி எடுத்துருவோம். ஒரு பக்கமாக இருந்து கரைக்கணுங்க மரத்தை, சாரி மரத்தோட வேரை சென்டரில் போட்டு இழுத்தோம்னு வைங்க, வராது. நம்ம நார்மல் டீத்தாக இருந்ததுன்னு வைங்க கட்டாகி போயிடும். அதனால் ஒரு பக்கமாக இருந்து இதை கரைச்சி விட்டோம்னா நமக்கு வண்டி வந்துட்டு அந்த சைடு ரிவேஸ் போய் இதை வந்துட்டு இந்த பக்கம் தள்ளுறதுக்கு வசதியாக இருக்கும். எப்படி இருந்தாலும் எடுக்க போகிறத வந்துட்டு இப்போதான் எடுத்தோம்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இல்லை நமக்கு கொஞ்சம் வேலைக்கு சௌகரியமாக இருக்கும். பாருங்க, லைட்டாக தான் சேர்த்து போட்டேன், அதுக்கே வண்டி வந்துட்டு தூக்குது. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கும். இந்த பெரிய கல்லை மட்டும் ஒரே ஒரு பக்கெட் தள்ளுற மாதிரி நவுத்தி வச்சுக்குவோம். ஏன்னா வெயிட் ஜாஸ்தியாக இருக்கும், இடையில சின்ன சின்ன கல் வந்ததுன்னு வைங்க ஒன்றும் பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ வந்துட்டு அந்த வேரை கிளச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த வேரை வந்துட்டு டோசிங் பண்ணி ஒரு இடத்துல போட போகிறோம். போட்டதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு அந்த கல்லெல்லாம் ஒரு இடத்துல டோசிங் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் ரெண்டாவது லேயராக பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன கல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சின்ன சின்ன கல்லை வந்துட்டு ஒரு இடத்துல கூட்டி வச்சுட்டு, அதுக்கப்புறம் மறுபடியும் பெரிய கல் எடுத்து போட்டு, அதுக்கப்புறம் ரெண்டாவது டோசிங் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கல். அதாவது என்ன சொல்கிறது, நம்ம பிரேக்கர் போட்டு உடச்ச மாதிரியே இருக்கும் பாருங்க அந்த பொடி கல், அந்த மாதிரி கல்லை வந்துட்டு எடுத்து போட போகிறேன். கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த மண், இந்த ஜல்லி இதெல்லாம் வந்துட்டு ஒரு இடத்துல போட போகிறோம். இந்த வேர் வந்துட்டு இதோட கலக்க வேண்டாம், தனியாக ஒரு இடத்துல அப்படியே கீழே போட்டுருவோம், அது அப்படியே மக்கிரும். ஆக்சுவலாக இது வந்துட்டு கொஞ்ச நாள் இருந்ததுன்னு வைங்க நல்லா உரமாயிருங்க. விவசாயத்தை வந்துட்டு சூப்பராக இருக்கும் இந்த வேர் இதெல்லாம். என்ன மக்கிறதுக்கு தான் கொஞ்சம் டைம் ஆகும்.
வண்டியை வந்துட்டு கரெக்டான பொசிஷனில் வந்துட்டு டோசிங் பண்ணி கொண்டு போகிறதுக்கு இந்த கல்லை, அதாவது கல் மண், அந்த மண்ணாக இருந்தாலும் கல்லாக இருந்தாலும் கரெக்டான பொசிஷனில் திருப்பி கொண்டு போயிடணும். நம்ம அதுக்கு மொடப்பட்டுட்டு இருந்தோம்னு வைங்க, அது நம்ம தான் ஸ்டேரிங்கை போட்டு திருப்பிக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கணும், வண்டிக்கும் சிரமம். அதனால் ஒரு பொசிஷனில் வச்சோம்னா நேராக அப்படியே தள்ளிட்டு போயிட்டே இருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி கல் சைடில் வந்ததுன்னு வைங்க, அதெல்லாம் கூர்மையாக இருக்கும், வெடி வச்சது தானே, டயரில் பட்டுச்சுன்னு வைங்க அப்படியே கிழிச்சு வெடிச்சு போயிடும். அதையும் பத்திரமா பார்த்துக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு பின்னாடி வந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பின்னாடி போயிட்டு ஒரு தள்ளு கூட தள்ளிக்கலாம். இதை பாருங்க, சைடில் விலகிட்டு வருது பார்த்தீங்களா? இது வந்து டக்குன்னு டயரில் அடிச்சுன்னு வைங்க, டயர் பொழந்துட்டு போயிடும். அது முன்னாடி பாருங்க பெரிய கல், அதோட அந்த சின்ன கல்லை சேர்த்து அப்படியே நேக்காக தட்டிட்டு போகிறோம். முன்னாடி பார்த்தீங்கன்னா பக்கெட் ஃபுல்லு நிறைஞ்ச மாதிரி தான் இருக்கும். இதுவே ஆக்சுவலாக 3-4 பக்கெட்டு டோசிங் பண்ணுற அளவுக்கு இருக்குங்க. ரொம்ப போட்டு தள்ளோம்னா முன்னாடி இருக்கிற டோப் லைட்டு கீப் லைட் எல்லாம் பொழந்துட்டு போயிடும். அதே போல் ஃப்ரண்ட் பக்கெட்டில் மேக்ஸிமம் இப்போ இருக்கிற வண்டியில் எல்லாமே டீத் எல்லாம் வைக்க மாட்டுறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா டோப் லைட்டு நல்லாவே அடி வாங்கும். டீத் இருந்ததுன்னா இன்னொரு பிரச்சனை, டீத்துனால, அதாவது ஃப்ரண்ட் பக்கெட் டீத்துனால நமக்கு பெனிஃபிட்டும் இருக்குது, அதே போல் மைனஸும் இருக்குது. என்ன பெனிஃபிட்னா, டீத் இருக்கிறப்போ அந்த கல்லு கில்லெல்லாம் தூக்கி அப்புறம் பார்த்தீங்களா, அது வந்துட்டு நல்லா புடிப்பு கிடைக்கும், பக்கெட்டை வந்துட்டு நல்லா க்ளோஸ் ஆகிற ஒரு ஃபீல் கிடைக்கும். ஃபீல் இல்லை, க்ளோஸ் ஆகிற மாதிரி ஒரு, ஏன்னா அது ஒரு புடிமானம் கிடைக்கும் அந்த டீத்தில். இதுவே மைனஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த புல்லெல்லாம் டோசிங் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அப்போ பார்த்தீங்கன்னா டீத்து மட்டுமே அடியில் இறங்கிட்டு இருக்கும். டீத் இருக்கிற இடத்துல மட்டும் க்ளீனாக வரும், மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வராது புல். அதுலேயும் டோசிங் பண்ணுறதுக்கு நேக்கு இருக்குது. டீத் இருக்கிற வண்டியில் வந்துட்டு நம்மளோட பிரதர் கூட ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு, டீத் இருக்கிறப்போ, அதாவது ஃப்ரண்ட் பைக் டீத்தை இருக்கும்போது எப்படி டோசிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதை பற்றின ஒரு விளக்கமாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம், அவருக்காகவும் உங்களுக்காகவும் தான் இந்த ஒரு ஐடியா. டீத் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும், அதையும் புல்லு கில்லெல்லாம் டோசிங் பண்ணுறதுக்கு சௌகரியமாக தான் இருக்கும், இல்லைன்னு நல்லா சொல்ல வரல. அதுலேயும் ஒரு நேக்கு இருக்குது.
பக்கெட்டை ஃபுல்லும் ஓப்பன் பண்ணி விட்டு நீங்கள் கொண்டு போனீங்கன்னு வைங்க, டீத்து மட்டுமே அடியில் பட்டு டீத்து இருக்கிற இடத்துல மட்டும் அந்த சென்டர் அந்த டீத்து கேப்பில் பார்த்தீங்கன்னா அந்த இதெல்லாம் அப்படியே தான் இருக்கும். அதனால் வந்துட்டு அது ஒரு மைனஸ். அதுலேயும் ஒரு நேக் இருக்குது ஃபுல்லாக வந்துட்டு சுத்தம் பண்ணுறதுக்கு. பக்கெட்டை வந்துட்டு சமமாக வச்சு லைட்டாக டீத்து மட்டும் அடியில் கொஞ்சம் கிரிப்பாக இருக்கிற மாதிரி பண்ணி கொண்டு போனோம்னு வைங்க, அதுலேயும் நல்லா சுத்தமாக வந்துடும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு சில புல்லெல்லாம் இருக்குதுங்க. அந்த புல்லை வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெறும் டோப் லைட்டை மட்டும் வச்சு டீத்து இல்லாமல் எடுத்துகிட்டு போகிறது கொஞ்சம் சிரமம் தான். அப்படியே மேவிட்டு போயிடும், வலிக்கிட்டு வலிக்கிட்டு போகும். அதனால் அதுவும் பார்க்கணும். இந்த மாதிரி போகும்போது பார்த்தீங்கன்னு வைங்க, இந்த சின்ன சின்ன கல், இந்த கூர்மையாக இருக்கிற கல்லெல்லாம் நம்ம வந்துட்டு இதில் அந்த அளவுக்கு இல்லை. அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பேக் பக்கெட்டில் 2 அடி அடிச்சுட்டு போகிறது பெஸ்ட்டு. அப்படி இல்லைன்னா டயர் பொழந்துட்டு போயிடும். நான் இப்போ ஃப்ரண்ட் பக்கெட்டை பற்றி சொல்லிட்டு இருந்தேன்ல, ஆமாங்க. அதே போல் டீத் இல்லாமல் இருக்கிறதுல நல்ல மைனஸும் ப்ளஸ்ஸும் நான் சொல்லியிருக்கேன். டீத் இல்லாமல் இருக்கிறதுல வந்துட்டு என்ன ப்ளஸ்ன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு இடத்துல போயிட்டு ஃபினிஷிங் பண்ணுறோன்னு வைங்க, அவ்வளோ சூப்பராக வரும். அதாவது இந்த லூஸ் மண், இந்த மாதிரி எல்லாம் மண்ணை நிறவுறதுக்கு போகிற இடத்துல இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அப்படியே ஃபினிஷிங் பட்டை கிளப்பு இந்த டோசரில் எப்படி ஃபினிஷிங் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இந்த ரோலரில் போட்டு எப்படி நிறவனம் போட்டு அமுக்கி விட்டா எப்படி இருக்கும், சும்மா மொழு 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 மொழுன்னு. நம்ம வடிவேல் சார் ஒரு இடத்துல போய் துபாய்னா துபாய் ரோடுன்னா அப்படி ஒரு ரோடு, சோத்தை போட்டு பழத்தடிக்கலாம்னு சொல்லுவாங்க பாருங்க. அந்த மாதிரியெல்லாம் இல்லை, இருந்தாலும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும், பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். அதே போல் அதில் மைனஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதே தான் அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, நம்ம கல் மண் நிறவும் போது ஒரு சில கல்லெல்லாம் இருக்குன்னு வைங்க, ஒரு சிலதை வந்துட்டு அமுத்தி ஃபினிஷிங் நல்லா வரும், ஒரு சிலது வந்துட்டு பரட்டிட்டு பரட்டிட்டு வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இதில் டீத் இருக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, டீத்தை வந்துட்டு அப்படியே ஃபுல்லும் பக்கெட்டை கமுத்தி போட்டு அதில் வந்துட்டு ஒரு இழு இழுத்தீங்கன்னு வைங்க, அந்த டீத்துக்கு இடையில பார்த்தீங்கன்னா கல்லெல்லாம் வந்து மாட்டிக்கும். மாட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா கல்லும் ஒரு இடத்துக்கு வந்துடும். வந்ததுக்கப்புறம் இப்போ அங்கேருந்து நேராக வந்துட்டு இருக்கிறோமா, இப்போ பக்கெட்டை ஃபுல்லு மடக்கி போட்டு இழுத்துட்டு வந்துட்டு இருக்கிறோமா, இழுத்துட்டு வரும்போது ஒரு இடத்துல சேர்ந்துருச்சா, அதை அப்படியே ஒரு கிராஸாக டோசிங் பண்ணி ஒரு இடத்துல கல்லை வந்துட்டு ஒரு இடத்துல குட்டாஞ்சேத்தி வச்சிடலாம். குட்டாஞ்சேத்தி வச்சிட்டோம்னா அடுத்து ஃபினிஷிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கல் வராது. பட் ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா டீத் இல்லாத இடத்துல நம்ம பக்கெட்டை கமுத்தி போட்டு இழுத்துட்டு வந்தாலும் சரி மண்ணு தான் சேர்ந்து வரும், கல் மட்டும் தனியாக வராது. இதில் வந்துட்டு இது மைனஸு, அதில் வந்துட்டு அது ப்ளஸ்ஸு மைனஸ் ரெண்டுலேயும் இருக்குதுங்க. அது நம்ம ஓட்டுற வண்டியில் டீத் இருக்குதா இல்லையாங்கிறத பொறுத்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம வேலை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும். உங்களுக்கு தெளிவாக நான் சொல்லியிருப்பேன்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு புரிஞ்சிருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க. ஆனால் இது வந்துட்டு புரிஞ்சிருக்கு, இது வந்துட்டு புரியல அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் வந்துட்டு உங்களுக்கு ஐடியா வந்துட்டு சொல்லித்தரேன்ட்டு இல்லை, எனக்கு தெரிஞ்சு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கல்லெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் ஒரு இடத்துல குட்டான் சேர்த்தணும். இது வந்துட்டு ஃபர்ஸ்ட் லேயர். ரெண்டாவது லேயரில் அடுத்தது வந்துட்டு பெரிய கல் எடுக்க போகிறோம். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன கல்லெல்லாம் எடுத்து ஒரு இடத்துல டோசர் பண்ணி அங்கே போட போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இதுதான் வேலை. உங்களுக்கு வந்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். அதே போல் யாராவது தெரியாதவங்க தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. நான் வந்துட்டு இன்னைக்கு ஃபுல்லுமே இதுதாங்க வேலை எனக்கு. அதனால் வந்துட்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலான்னு நான் நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வேலை வந்துட்டு அவ்வளோதான். எல்லா ஐடியாவும் நான் சொல்லிட்டேன். இந்த சைட்டில் வந்துட்டு இந்த வேலை தான் நடந்துகிட்ருக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அதே போல் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. இனி அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் வந்துட்டு உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாய், டேக் கேர். பார்த்து சூதானமாக வண்டி ஓட்டுங்க.